Hi friends, welcome to our channel. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பிளாக்கில் குட்டி சவால் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி தைக்க போகிற ப்ளவுஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாலு ப்ளவுஸ். இந்த நாலு ப்ளவுஸில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நார்மல் ப்ளவுஸ், மீதி மூணுமே நம்ம லைனிங் போட்டு தான் தைக்க போகிறோம். நேற்று சவாலில் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் பெண்டிங் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா மதியானத்துக்கு மேலே நான் பீரியட்ஸ் ஆனனால என்னால் இடுப்பு வலி கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அந்தளவுக்கு ஹெவியாக வலிச்சனால நான் அரை நேரத்தோடையே தையல் வேலையை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு ப்ளவுஸ் கூட இந்த நாலு ப்ளவுஸையும் சேர்த்து இன்றைக்கி டேயில் பார்த்தீங்கன்னா ஆறு ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம். இந்த சவால் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் தான் இந்த குட்டி குட்டி சவால். அதுக்கு மேலே நம்ம வேறு வேறு சவால் வந்து நம்ம வீடியோவில் வந்து அப்லோடு பண்ண போகிறோம். எதுக்காக இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் சவால்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து நான் கொஞ்சம் பணம் வந்து கட்ட வேண்டியது இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி சவால் வந்து நான் போட்டிருக்கேன்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.